கல்யாணம் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் முகூர்த்த நாட்களாக இருந்தாலும் சரி, ஆங்கில தேதி நான்கு ஐந்து ஏழு எட்டு வரக்கூடிய தேதிகளிலோ, தேதி மாதம் வருடம் கூட்டுத்தொகை எண் நாலு அஞ்சு ஏழு எட்டு வரக்கூடிய நம்பர்களிலோ திருமணம் செய்யாதீங்க. குறிப்பாக பொருளாதார பிரச்சனை நான்காம் தேதி, பதிமூன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதியில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு ஏற்படும். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு தேதியில் திருமணம் செய்யும் பொழுது புதன் ஒரு அலி கிரகமாக இருக்கிறனால கணவன் மனைவி பிரித்து வச்சு வேடிக்கை பார்த்துரும். கேது ஒரு நியூட்ரல் மின்சக்தி இருக்கக்கூடிய கிரகம். அதனால் இந்த நாளில் நீங்கள் கணவன் மனைவி சேரும் பொழுது உயிரணுக்கள் நீர்த்து போய் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிடும், விவாகரத்து ஏற்படும். அதனால் ஏழு பதினாறு இருபத்தஞ்சு தேதிகளை தயவு செஞ்சு திருமணம் செய்யாதீங்க. கடைசியாக எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியிலையும் திருமணம் செஞ்சிடாதீங்க. சனியுடைய கதிர்வீச்சு ஜாஸ்தி விழுகக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறதுனால புரிதல் இல்லாமல் எதிர்மறை கருத்துக்கள் ஜாஸ்தி தோன்றி கணவன் மனைவிக்குள்ள நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கெட்டு போயிடும்.